அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சனி பயிற்சியால் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த 2025ஆம் அன்று நிகழக்கூடிய சனி பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு எந்த விதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீதிமான் தப்பு செய்தால் தண்டிக்கக்கூடியவர் என்று சொல்லப்படும் சனி பகவான் தான் ஒரு ராசியில நீண்ட நாட்களாக பயணம் செய்யக்கூடியவர். மற்ற கிரகங்களான குரு, ராகு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகங்களை காட்டிலும் சனிதான் ஒரு ராசியில 2.5 ஆண்டுகள் பயணம் செய்வதாக இருக்கு. தற்போது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் குரு பகவான் ஆட்சி செய்யக்கூடிய மீன ராசியில நுழைய இருக்கிறது. வரும் இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி இரவு 22:17 மணிக்கு கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு செல்ல இருப்பதால இதன் மூலம் கடந்த 7.5 ஆண்டுகளாக சனியின் பிடியில் இருந்து சிக்கி தவித்த மகர ராசிக்காரர்களுக்கு விடுவு காலம் பிறக்கப் போகிறது. மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் அடுத்த 2.5 ஆண்டுகள் மீன ராசியில நீடிப்பார். இதற்கிடையில குறிப்பிட்ட மாதம் மட்டுமே வக்ர பயிற்சி அடைந்து அதன் பிறகு மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைவார். அதாவது மார்ச் 29 தேதி மீன ராசிக்கு பயிற்சி அடையும் சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி காலை 7:24 மணிக்கு வக்ர பயிற்சி அடைய போகிறார். மீண்டும் நவம்பர் 28ஆம் தேதி காலை 7:26 மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைவார். இந்த சனி பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு 7.5 சனியாக ஆரம்பிக்கிறது. சுமார் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் அந்த 2.5 ஆண்டுகள் செய்யும் தவறுகளுக்கு ஏற்ப தண்டனையும் கொடுத்து அவர்களுக்கு புத்திமதி சொல்லி நல்வழிப்படுத்தும் வேலையை செய்யக்கூடியவர். அப்படியும் அவர் மிக திருந்தவில்லை என்ற அவரது உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசிக்கு பயிற்சி செய்யும் சனி பகவான் அந்த ராசிக்கு அடுத்த 2.5 ஆண்டுகள் செய்ய வேண்டிய வேலையை செய்வார். மேசத்திற்கு முதல் 2.5 ஆண்டுகளும் கும்பத்திற்கு கடைசி 2.5 ஆண்டுகளும் சனியின் தாக்கம் இருக்கும். 2025ஆம் ஆண்டு சனியின் சஞ்சாரம் தொழிலில் வேலை வாய்ப்பு, வாழ்க்கை எப்படி பாதிக்கும் என்பது குறித்து ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனியாக பார்க்கலாம். முதல்ல நம்ம ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய மேச ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது தெரிந்து நம்ம செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேச ராசிக்கு 10, 11ஆம் வீடுகளில் அதிபதி சனி பகவான். அவர் இப்போது 12ஆம் வீட்டிற்கு அடியெடுத்து வைக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் 12ஆம் வீட்டிற்கு அடி எடுத்து வைக்கக்கூடியதால மேசராசிக்கு சனி ஆரம்பிக்கிறது. 12வது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களது 2, 6 மற்றும் 9வது வீடுகளில் பார்க்கிறார். இதன் மூலம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களது நீண்ட கால ஆசைகள் யாவும் நிறைவேறும். எனினும் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கு. பொருளாதாரத்தை எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது. உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியது. கண் தொடர்பான பிரச்சனைகள், உங்களுடைய காலில் காயங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்து செல்வது நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. வெளிநாடு பயணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வெளிநாட்டில் வேலையோ வெளிநாடு வியாபாரமாக செய்து அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏழரை சனியின் முதல் 2.5 ஆண்டுகள் விரய சனி என்பதால் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அப்படியே செலவாகிறது என்று உங்களுக்கு தெரியாது. வருமானத்தை சேமிக்க கற்றுக்கொள்ள வேணும். மேசராசிக்கு இந்த ஏழரை காலம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றுத்தரும். பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் கருப்பு நிற உடை அணிந்து காலில் காலணி இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் துப்புரவு பணியாளர்களுக்கு காலணி, குடை, சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவ்வப்போது முன்கோபம் வந்து செல்லும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. பழைய கடன்கள் தீர்க்க பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொண்டு உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். சலுகைகளும் உங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தை எதிர்பார்த்தபடி விற்பனையும் லாபமும் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகளை போராடி நீங்கள் வசூலிப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான ஒரு வாரம். செலவுகளை நீங்கள் சமாளிக்க முடியாமல் தவிக்கும் நிலை ஏற்படலாம். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு நவகிரக நாயரின் முதல்வரான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9, 10ஆம் இடத்துல இருக்காரு. வரவுக்கு மேல் செலவு வந்து உங்களை வாட்டி வதைத்தாலும் கடுமையாக உழைப்பால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. சந்திரனின் நகர்வுகள் உங்களுடைய வியாபாரத்தில் மந்தமான ஒரு நிலையை ஏற்படுத்தலாம்.
சில நேரங்களில் முதலீடு செய்வதற்கு உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் இல்லாமல் தடுமாறுகின்ற நிலை உருவாகலாம். அந்த நேரத்தில் நெருக்கமான நண்பர்கள் உதவிக்கு வருவாங்க. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பார்த்த வகையில் ஒரு மனை இடத்தை நீங்கள் வாங்குவீங்க. புதன் 9வது இடத்துல இருக்காரு. ஆரம்பத்தில் தடங்களாக இருந்த காரியங்கள் அடுத்து மிகப்பெரிய ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். குரு 2ஆம் இடத்துல இருக்காரு. மங்கள நிகழ்ச்சிக்காக நீங்கள் மிகப்பெரிய செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக நினைத்த வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ராகு உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் ஒருவர் ஆலோசனை உடல் ரீதியாக இருந்த துன்பங்கள் விலகும். கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. போட்டிகளை எளிதாக வென்று வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்களுக்கு சிரமம் என்றால் ஓடி சென்று உதவும் குணம் படைத்த மேசராசிக்கு இந்த வாரம் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படலாம். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு சமாளிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில்துறை வியாபாரிகள் மற்றும் புதிய ஊர்களின் கிளைகளை தொடங்குவாங்க. உத்தியோகர்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதுமையாக சிந்தித்து செயல்பட்டு தேர்வுகளில் விளையாடுகளிலும் பரிசுகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் சொல்லப்பட்டிருக்கு. மாலை நேரங்களில் கோவிலில் உள்ள பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் அளிப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மை பெருகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி மிக்க வாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவு பணவரவு இருக்கக்கூடியதாக இருக்கு. கோபத்தை அடக்கினால் குழப்பங்கள் குறையும். சகோதரிடத்துல சண்டை புரியாமல் அனுசரித்து போவது நல்லது. மாணவர்கள் தேர்வுக்கு தீவிரமாக படித்து கல்வியில தேர்ச்சி பெறுவாங்க. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். சிலருக்கு பணமுடை ஏற்பதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு பல வகையில் பிறரால் பாராட்டப்படும். உயர் ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் காத்திருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் இனிய வாரம். மனைவியின் ஒத்துழைப்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவும். வீட்டில் உள்ளவர்களின் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு.
விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திரபாக்கியம், எதிர்பாராத பணவரவு ஆகியவை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறும். தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்பட்டு கோவில் குளங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் நன்கொடையாக வழங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.